வாவ், செம்மையா இருக்கிறார்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். பட்டு வேட்டி பட்டு சட்டையில. இது வந்து ஜாம் நகரில் ஜாம் ஜாம்னு அம்பானி இல்ல திருவிழா, திருவிழானே சொல்லாங்க. அந்த திருமணத்தை நான் திருவிழான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்து விஐபிகள் வராங்க, வந்திருக்காங்க. சுந்தர் பிச்சை, பில்கேட்ஸ்னு சொல்லிகிட்டே போகலாம். பாலிவுட் பிரபலங்கள், கான் நடிகர்கள், அதுக்கப்புறம் கிரிக்கெட் வீரர்கள் எல்லாருமே அங்கே வந்திருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய விஐபினா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். இது ஒவ்வொரு தமிழனுக்கும் கிடைத்த ஒரு பெருமை. வேற யாரையாவது கூப்பிடலாமா தமிழ் திரையுலகில் இருந்தனா? அம்பானிக்கு தெரியவே தெரியாது. இப்போ அண்ணன்லாம் இருக்கார்ல, அண்ணன் யாருன்னு தெரியல, அண்ணன்லாம் அவர் யாருன்னே தெரியாதுங்க. இன்னொருத்தர் பொறாமை பிடிச்சிட்டு அலைஞ்சிட்டு இருப்பார், அவரையும் தெரியாது. அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது ரஜினிகாந்த் அவர்கள் தான். அவரை அங்கே வரவேற்று கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அவரும் அந்த நிகழ்வில் பங்கெடுத்து சிறப்பிச்சுக்கிட்டு இருக்கிறார். அந்த காட்சிகள்லாம் பார்க்கும் பொழுதே வண்ணமயமாக சூப்பராக இருக்குது. அதாவது நல்லது நினைச்சா நல்லதே நடக்குதுங்க. பொறாமை பிடிச்சி அலைஞ்சா அவங்களுக்கு நல்லது நடக்க மாட்டேங்குதே. அதுக்கு ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான் ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கிறாரு. இதில் இந்த பொறாமை பிடிச்சவனுங்க எவ்வளோ கீழ்த்தனமாக செயல்படுறாங்கிறதுக்கு ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இல்லைன்னா நான்லாம் அட்டாக் பண்ண மாட்டேன். அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அவர் அவங்க வீட்டில் ஒர்க் பண்ணுறவங்கள கூட இந்த நிகழ்வுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ ஃபோட்டோகிராஃபர் சொல்கிறாங்க, உங்கள் ஃபேமிலி மட்டும் நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் சார் அப்படி ரிக்வஸ்ட்டு, கொஞ்சம் அப்படி நில்லுமா, அதுக்கப்புறம் அவங்களும் வச்சுட்டு புகைப்படம் எடுக்கிறாங்க. இதெல்லாம் இந்த நிகழ்வு எவ்வளோ பெரிய நிகழ்வு. இப்போ இந்த சோசியல் மீடியாவில் அதெல்லாம் பேசுகிறானே, அவன் அஞ்சு பைசா கொடுத்து அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள அவங்க காரில் கூட கூட்டிகிட்டு போக மாட்டான். ஆனால் சூப்பர் ஸ்டார் அந்த ஃப்ளைன்லேயே கூப்பிட்டு போகிறாரு. இந்த பெருந்தன்மை உள்ளவரை சிறுமைப்படுத்துறதுக்காக இந்த சோசியல் மீடியாவில் சிலர் இயங்குறது எனக்கு பிடிக்கல. அவங்களுடைய முகத்திரையெல்லாம் இனி நான் கிழிப்பேன்.